நம்ம நாட்டாமைக்கு இந்த நிலைமையா அப்படின்னு நினைக்கும் போது நம்மளுக்கு வருத்தமா இருக்கு. என்னப்பா நாட்டாமைக்கு இந்த நிலைமை அப்படின்னா, நம்ம சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் இருக்கார்ல, அவரையும் வந்து வைகை புயல் வடிவேலு விட்டு வைக்கல. ஏற்கனவே வந்து ராஜகிரணை வந்து துரோகம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி பல வாக்கில் ஓடிக்கிருக்கு. இதுல வந்து விஜயகாந்துக்கு பச்சை துரோகம் பண்ணியிருக்காரு. சரி, இவங்களுக்கெல்லாம் துரோகம் பண்ணியிருக்காரு, அப்படி என்ன சுப்ரீம் ஸ்டாருக்கு பண்ணாரு அப்படின்னு பார்த்தா சுப்ரீம் ஸ்டாரை அவமானப்படுத்தியிருக்காரு அப்படிங்கிற தகவல் இப்போ வருது. அவமானப்படுத்தியிருக்காரா? என்ன அது? ஒரு காமெடி மேன், ஒரு காமெடியா இருக்கிற ஆள் வந்து ஒரு பெரிய பெரிய ஹீரோக்கெல்லாம் வந்து ரொம்ப ஒரு தலக்கணத்தோட வந்து உதாசீனப்படுத்துற மாதிரி பேசுறாங்களே ஏன் அப்படின்னு பார்த்தா அதுக்கு காரணமே நடிகர்கள் தாங்க. இந்த நடிகர்கள், அந்த இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள், இந்த மூணு பேர் தான் காரணம். ஏன்னா ஒரு படம் புக் பண்ண உடனே உடனே நடிகர்களோ இயக்குநர்களோ ஓடி போய் முதல்ல போய் வடிவேல போய் புக் பண்ணுங்க, அவர் கால் ஷீட் கிடைக்காம போயிடும் அப்படி சொல்லி சொல்லியே வந்து சரி நம்மளுக்கு தான் இந்த படம் நடிக்காட்டி இந்த படமே ஹிட் ஆகாத போல இருக்கு, அப்ப இந்த படத்துடைய மெயின் ஹீரோவே நம்ம தான் அப்படின்னு சொல்லி அவர் இந்த ஆளுக்கு தலக்கானம் ஏறிக்கிருச்சு. அதனாலதான் தலக்கணத்தோட பேச ஆரம்பிச்சாரு. இன்னைக்கு வந்து புதுசா வந்து சுப்ரீம் ஸ்டாரையும் வந்து அவர் தாக்கி பேசியிருக்காரு, உதாசீனப்படுத்தி பேசியிருக்காரு, அவமானப்படுத்தி பேசியிருக்காரு, ரொம்ப கேவலமா பேசியிருக்காரு அப்படிங்கிறத வந்து ராதிகா சரத்குமார் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி என்னப்போ உதாசீனப்படுத்தி பேசினாரு அப்படிங்கிறத தான் இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறோம். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு முறை வந்து ராதிகாவும் அவருடைய இளையமான ஒரு ஏர்போர்ட்டுக்கு போயிருக்காங்க, பிளேட்டே இருக்காங்க. அப்ப வந்து வடிவேலும் வந்திருக்காரு. Vadivel வந்த உடனே வடிவேல்கிட்ட பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. பேசும்போது அவருடைய, அதாவது ராதிகாவுடைய இளைய மகன் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து உங்களுடைய ஃபேன், உங்களை வந்து ரொம்ப பிடிக்கும் அங்கிள் அப்படி சொல்லியிருக்காங்க. சரி அப்படின்னா அந்த பையன் சும்மா இல்லாம, அங்கிள் நீங்க வந்து எங்க அப்பா படத்துல நடிக்கணும் அப்படின்னு எனக்கு விருப்பமா இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அந்த சின்ன பையன் கேட்கிறேன், அந்த சின்ன பையன் வந்து ஒரு பெரிய மனுஷன், ஒரு முன்னணி நடிகர் என்ன சொல்லியிருக்கணும், சரிப்பா நடிக்கிறேன் அப்படி சொல்லியிருந்தா அது மனுஷன். இந்த ஆள் ஏற்கனவே தலக்கணம், தலக்கணம் மட்டும் இல்ல, உடம்புல இருக்கிற கொழுப்பு ஃபுல்லா வந்து நாக்கில் ஏறி நிக்குது. ஏன்னா கொழுப்பு ஏறினவன் தான் பேசுவேன்னு சொல்லுவாங்க. ஆனா இவர் வந்து கொழுப்பு ஃபுல்லா நாக்கில் ஏறி நின்றதுனால என்ன சொன்னாரு தெரியுமா, அரசியல்வாதிகளாம் வாழ்வு கொடுக்க என்னால் முடியாதுப்பா அப்படிங்கிறாரு. என்ன ஒரு தலக்கணம் பாருங்க, அரசியல்வாதிக்கெல்லாம் வாழ்வு கொடுக்க முடியாது. அப்ப இவர் அரசியல்வாதியா ஆகிட்டாரு சரத்குமார். அந்த அரசியல்வாதியா இருக்கிற சரத்குமாருக்கு இவர் Vadivel வந்து வாழ்வு கொடுக்கணுமா, அப்படி அவரால் முடியாதா? என்ன தெனா வெட்டு, என்ன அது? இதை சொன்ன உடனே அந்த இடத்துல வந்து ராதிகாவுக்கு வந்து என்ன என்ன பேசுறதே தெரியல, ரொம்ப வருத்தமாயிட்டாங்க போல இருக்கு. இதை வந்து இன்னைக்கு வந்து அவங்க வந்து சோசியல் மீடியா சொல்லியிருக்காங்க, இப்படி வந்து Vadivel சொல்லிட்டாரு, இருந்தாலும் வந்து நான் வந்து அதை சரி பண்ணிட்டு தான் போயிட்டேன், இருந்தாலும் வந்து Vadivel எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு Vadivel Vadivel அப்படின்றத உடனே தோண்ட தோண்ட பல விஷயங்கள் வருது. ஏன்னா வடி Vadivel செய்யற துரோகங்கள் முன்னாடி வந்து ராஜ்கிரண் துரோகம் பண்ணார் அப்படின்னு சொல்லி ராஜ்கிரண் வந்து அவர் ராஜ்கிரனுக்கு வந்து ஒரு பேச்சுவார்த்தைக்கு ஒரு துணையா போனவர் ஆளு தான் Vadivel. அப்படி துணையா போனவரை என் ராசல் மாசல படத்துல நடிக்க வச்சு அதை நடிக்கிறதுக்கு ஒரு பாட்டு சாங் ஒன்று உருவாக்கி அதுலயும் அந்த வடிவேலை உருவாக்கி விட்டவர் ராஜ்கிரண். இப்ப ராஜ்கிரணை வந்து மதிக்கிறதே கிடையாது. அதுக்கப்புறம் வந்து விஜயகாந்த், விஜயகாந்த் எங்க ஊருக்காரன் நடிக்கணும்னு சொல்லி அவர் பக்கத்துல இருந்து நடிக்க விட்டாரு, அவரையும் மதிக்கிறது இல்லை. இப்ப கடைசி பார்த்தா சுப்ரீம் ஸ்டாரு, சுப்ரீம் ஸ்டாரை வந்து அவமானப்படுத்தியிருக்காரு. அப்ப தனக்குள்ள வந்து நாம தான் இந்த சினி ஃபீல்டுக்கு வந்து பெரிய ஹீரோ, நாம இல்லாட்டி இந்த சினிமா துறையை அழிஞ்சிரும் அப்படின்ட்டு ஒரு கங்கணம் கட்டிக்கிட்டு தீராரு யாரு? Vadivel. இப்படி இருக்கிற வடிவேலை வந்து இன்னைக்கு விஜயகாந்துடைய இறுதி ஊர்வலத்துக்கு போல அவருக்கு அஞ்சலி செலுத்தல. அதனால ஏற்கனவே வந்து மக்கள் மட்டுமில்ல நிறைய பேர் வந்து வடிவேலை பார்க்கறதுக்கே ஒரு விதமா தான் இருக்கு. Vadivel பார்த்த உடனே ஓ இவர் வந்து இறுதி அஞ்சலிக்கு வராதாலோ தலைக்கணம் பிடிச்சாலோ அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு மக்கள் வந்துக்கு இருக்காங்க. ஏற்கனவே வந்து நாய் சேகர் ரிட்டர்ன்ஸ் வந்து படம் பிளாப்பு. அதுக்கடுத்து வந்து மாமன்னன், மாமன்னன் வந்து மாரி செல்வராஜ் ஏதோ தூக்கி விட்டாரு. தூக்கி விட்டாலும் ஏற்கனவே வந்து வடிவேல்னாலே காமெடியை மூஞ்சியா பார்த்த ஆளை வந்து இன்னைக்கு வந்து சென்டிமெண்ட்ல பார்க்க வச்சுட்டாங்க. அதுக்கடுத்து வந்த படம் சந்திரமுகி டூ. சந்திரமுகி டூல லாரன்ஸ் வந்து ஹீரோவா என்னமோ தெரியல, படம் ஃபுல்லா வந்து Vadivel நம்பி தான் எடுத்திருப்பாங்க போல இருக்கு. அந்த படம் ஊத்திக்கிருச்சு. இப்ப அடுத்து super good film அப்படின்ற ஒரு நிறுவனம் வந்து இவருக்கு படம் கொடுக்குது. யாருக்கு? வடிவேலுக்கு. Vadivel க்கு கொடுத்தாலும் அவர் கூட இணைஞ்சு நடிக்க போறது யாருன்னா bagath bashil. பகத் பாசிலும் Vadivel உம் இணைஞ்சு நடிக்கிறாங்களா இந்த படத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சூப்பர் குட் ஃபிலிமோட தொண்ணூத்தி எட்டாவது படம். தொண்ணூத்தெட்டாவது படத்துல வந்து எதுக்கு இந்த சூப்பர் குட் ஃபிலிம் வந்து ரிஸ்க் எடுக்குதுன்னு தெரியல. இந்த இந்த படத்துடைய கதை அப்படின்னா டிராவலிங்ல போகுமா, டிராவலிங்ல வந்து வடிவேலை பண்ண போறாங்க. வடிவேலை வந்து நீ காமெடி ரோல்ல வச்சாலும் மக்கள் பார்க்கும்போது சிரிப்பே வராது. வடிவேலை பார்க்கும்போது ஃபுல்லா செஞ்ச துரோகம் தான் மக்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். ஓ விஜயகாந்த் ஊர்வலத்துக்கு வரல, இது ஊர்வலத்துக்கு வரல, விஜயகாந்துக்கு செஞ்ச துரோகம், ராஜீவ்காந்த் செஞ்ச துரோகம்னு சொல்லி வடிவேலை பார்க்கும் போதெல்லாம் இனிமேல் அந்த ஆள் செஞ்ச துரோகம் தான் ஞாபகத்துக்கு மக்களுக்கு வரும். அப்படி இருக்கும்போது எப்படி சிரிப்பு வரும்? அப்ப சிரிப்பு கேரக்டர் போட்டாலும் மக்களுக்கு சிரிப்பு வராது, கோபம் தான் வரும். சரி சென்டிமெண்ட் சீனுக்கு வந்தா என்னம்மா உலகமான நடிப்பு நடிக்கிறான் பாரு, ஏற்கனவே வந்து இருக்கிற ஆளுக்கெல்லாம் துரோகம் பண்ணிட்டேன், துரோகம் பண்ணிட்டு வந்து இப்ப வந்து நம்ம உலகமாக நடிப்பு நடிக்கிறான்டான்னு சொல்லி பார்க்க போறாங்க. அப்ப இந்த படம் அதாவது super good film வந்து Vadivel அப்படின்னு சொல்லி நம்பி படம் கொடுக்குது. ஆனா கடைசி வந்து மக்களுடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்க போகுது அப்படின்றது ஒரு ஐயப்பாடு இருக்கு. ஏன்னா இவங்க நம்புறாங்க, கடைசி வந்தா ஊத்தி கிசுன்னு வச்சுங்க. தொண்ணூத்தி ஆறாவது படத்துல வந்து இவங்க ரிஸ்க் எடுத்து பண்ணிக்கிருக்காங்க. ஆனா மக்கள் பாக்குற பார்வை முன்ன மாதிரி இருக்காது. முன்னாடி Vadivel அப்படின்னாலே சிரிப்பு வரும், முகத்தை பார்த்தாலே சிரிப்பு வரும். இனிமேல் பாரு மக்கள் கோபத்துல தான் பார்ப்பாங்க. ஏன்னா அவருடைய தலக்கணம் அப்படி, அவர் வாயில இருக்கிற கொழுப்பு அப்படி. ஏற்கனவே வந்து இப்ப சுப்ரீம் ஸ்டாரையும் பேசியிருக்காரு, சுப்ரீம் ஸ்டாரையும் பேசியிருக்காரு. அடுத்து இதே நிலைமை வந்து மறுபடியும் ஏதோ தொண்ணூத்தெட்டு சூப்பர் குட் ஃபிலிமோடைய தொண்ணூத்தி எட்டாவது படம் வந்து பெரிய மாஸ் ஹிட் ஆகி பெரிய லெவலில் வந்துச்சுன்னு வச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் தலக்கணம் இன்னும் கொஞ்சம் கூடும். கூடுன பின்னாடி மறுபடியும் சூப்பர் குட் ஃபிலிமுடைய தயாரிப்பாளர் ஆர்பி சௌத்ரியோ இல்லை அவருடைய மகன் வந்து ஜீவாவோ இல்லை சித்தன் ரமேஷோ போனாலும் அவங்கள மதிக்கவே மாட்டார். ஏன்னா அவர் தலக்கணம் அது தலக்கணம் தான். இருந்தாலும் வந்து இவங்க பணம் சம்பாதிக்கணும், எப்படியாச்சும் வந்து Vadivel போட்டு நம்ம படம் தயாரித்து அது மூலம் நம்ம வருமானம் பார்க்கணும், லாபம் பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. இவங்க லாபம் பார்க்கறதுக்காக இன்னும் வந்து Vadiveluடைய தலக்கணத்தை கூட்டிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறத நிஜமானதாக இருக்கு. இருந்தாலும் வந்து தலக்கணம் ஏற ஏற அது ஒரு சரிவு தான். இன்னைக்கு வந்து அவர் தலக்கணத்துல நாம தான் அப்படின்னு நினைச்சுக்கிருக்காரு. ஆனா மக்கள் மத்தியில வந்து கீ மட்டத்துல போயிட்டாரு Vadivel. இனி அவர் வந்து மேமட்டத்துல கொண்டு போறது முடியாத காரியம்.